இந்த வாரி பட்டு சென்டர் எங்கேயுமே தெரியல. நான் வேற ஊர்ல இருந்து எல்லாம் சுமந்துட்டு வந்துட்டேன். அம்மா, வாரி பட்டு சென்டர் எங்கம்மா இருக்கு?
ஆமாதாங்க.
அங்கயா?
ஆமா, பக்கம்தான் பக்கம்தான்.
ஓ சரி சரி சரி.
ஆ,
பட்டு சாரிக்கெல்லாம் பணம் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, எப்படி அங்க?
அதெல்லாம் து- துணிக்கு தகுந்த பணம் கரெக்டா கொடுக்குறாங்க.
அப்படியா?
உங்களோட இதுக்கு எவ்வளவு இருக்கோ
ஓ சரி சரி சரி. நான் பத்து சாரி சுமந்து வேற கொண்டாந்துருக்கிறேன் ஊர்ல இருந்து.
அதெல்லாம் எடுத்துக்குவாங்க, அதெல்லாம் கரெக்டா கொடுப்பாங்க.
கரெக்டா கொடுப்பாங்க.
ஓ, ஏமாத்துற வேலையெல்லாம் இல்லையா?
ஒருத்தரெல்லாம் சாரி வாங்கிட்டு பிளவுஸுக்கு கொடுக்க மாட்டாங்க. இல்லம்மா, ஒவ்வொருத்தரெல்லாம் சாரி வாங்கிட்டு பிளவுஸுக்கு கொடுக்க மாட்டாங்க காசு.
ஆஹா, இவங்கள பரவாயில்ல.
இவர் எப்படிமா பிளவுஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கிறேன்.
நானே நிறைய பேர் அனுப்பி நானே நிறைய பேர் அனுப்பிவிட்டுருக்கேங்க.
அப்படியா?
ஆ.
அப்ப நல்லா தான் இருக்கு.
ம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ரெக்கமெண்டேஷன் எல்லாம் தேவையில்லை, நாங்க வாட்டு போலாம்.
ஓ, தாராளம். இப்ப யார் வேணா போல வாங்கலாம்.
சரி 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 சரிம்மா, நான் போறேம்மா.
கரெக்டான ரேட்டு கொடுக்குறேன். ஆ, போயிட்டு வாங்க.
போயிட்டு எவ்வளவு வாங்கிட்டு வரணும் உங்க சொல்லிட்டு போறேன்.
ஆ அக்கா, வந்து சொல்லுங்க, வந்து சொல்லுங்க.
ஆ டாட்டாமா.
நானும் இன்னும் ரெண்டு மூணு பேர்த்த இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்ல.
அப்படியா? சரி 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 சரிம்மா சரிம்மா.
ஆ ஆ, சரிப்பா.
சரிங்க.
நானா நான் ஊர்ல இருந்து வர்றேம்மா.
சரி சரிங்க.
இந்த வாரிப்பட்டு சென்டர்ல வந்து பட்டு சாரிக்கு பணம் கொடுக்குறேன்னாங்க.
சரி சரி.
சோ அம்மாட்ட வந்து அட்ரஸ் கேட்டிருந்தேன்.
சாரி எல்லாம் எங்க காட்டுங்க.
இதுதாக்கா.
கிலோ நூறு ரூபாய்.
ஓ, எல்லாம் எவ்வளவு கொடுப்பாங்கன்னே தெரியல.
சரி சரிங்க.
ம்,
ஓ, இதெல்லாம் கொடுக்க வந்திருக்கீங்க.
எல்லாம் தான்.
சரி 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 சரி.
ஆஹ் பணம் கொடுக்குறாங்களாமா? சரி, அங்கிருந்து கொண்டாந்துருக்கிறேன்.
நானும் தான் கொடுக்கணும். அதான் கடை எங்கேயும் தெரியல, பாப்போம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க காமிச்சங்காட்டி பரவாயில்ல.
அப்படியா? நானே அங்க போயிட்டு இருக்கிறேன். என் கூட வந்தீங்கன்னா நீங்களும் கேட்டுக்கலாம் எவ்வளவு வாங்கலான்னு.
அப்படிங்களா? கண்டிப்பாங்க.
சரிக்கா.
சரிங்க, பாருங்க, நான் உங்க பின்னாடியே வரேங்க.
சரிங்க, சரிக்கா.
எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. ஆ சரி.
ஸோ இப்படி தேடி வந்த இடம் தான் ஸ்ரீ வாரி பட்டு சென்டருங்க. ரங்கை கவுண்டர் வீதி, நெல்லை முத்துவிழா ஸ்வீட்ஸ்க்கு நேர் எதிரிங்க. டிஆர்வி காம்ப்ளெக்ஸ் பூ மார்க்கெட்ல தான். ஸோ வந்தீங்கன்னா நம்ம வாரிப்பட்டு சென்டர் நம்ம வந்து முன்ன பஸ் ஸ்டாப்புக்கு எதிரே இருக்கு. ஸோ பார்க்கலாம். நம்ம வந்து நான் லைவ் வீடியோவும் ரெக்கார்ட் வீடியோவும் வச்சிருக்கிறேன். லைவா நான் கொண்டாந்து கொடுத்த சாரீஸும் எனக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க அதெல்லாம் நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நான் நம்பவே இல்லைங்க. என்னமோ பழைய பட்டு சாரிக்கு காசு அப்படின்னு பார்த்தானா அந்த பழைய பட்டு சாரிக்கு ஓல்ட் is gold அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. உண்மையிலுமே நம்ம அம்மாவோடது பாட்டியோடது இதெல்லாம் வந்து கோல்டு தாங்க. இப்ப இந்த பட்டு சாரியும் கூட ஸோ கோல்டா மாத்திரலாம். ஒரு காரா வீடா கூட வாங்கலாங்க. அவ்வளவு இப்போ கிஸ்ட் வச்சுட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தாலும் எனக்கு முன்னாடி பாருங்க நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ வாங்க.
பழைய பட்டு சாரி இங்க பாருங்க.
சரிங்க. பழசுங்களா?
ஆஹ்
பரவாயில்லையா? ஆ ஓகேங்க.
இதெல்லாம் நல்லா தரமா இருக்குண்ணா.
சரிங்க சரிங்க.
வெள்ளி நான் செக் பண்ணிட்டே எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? பரவாயில்லையா? அங்கே வீட்டில் செக் பண்ணிட்டீங்களா?
கடப்பாக்கல்ல கடப்பாக்கல்ல செக் பண்ணேன்.
சரி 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 சரி. அப்படிங்களா?
ஆஹ் இது பாருங்க, ஃபுல் ஜ ஜரி.
ஆஹா ஆ பரவாயில்ல.
எவ்வளவு வரும்?
இந்த இருங்க, செக் பண்ணிட்டு சொல்றேங்க.
எல்லாம் கட்டப்பையில் கொண்டாந்தா நான் பாருங்க.
ஆ பேக்ல.
உண்மையும் இருக்கு வீட்டுல.
சரிங்க சரிங்க சரிங்க.
உம்
கொண்டு வாங்க, நல்ல ரேட் போட்டுருவோம். வாரிப்பட்டு சின்ன நம்பி வந்தீங்கன்னா போதும்.
உம்
ஆமா.
நல்லா பியூர் ஒயிட்டா வருதுங்க.
ம்
நல்லா போகும்.
இதுனா
இது எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போகுங்கக்கா. முப்பத்தையாயிரம் ரூபாய் ஃபுல் டிஷ்யூ புடவை.
நான் கார் வாங்கிருந்தா இருக்குது.
அப்புறம் வாங்க, முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆ
புது கார் வாங்கிடலாங்கிறீங்க.
ஆமாங்க.
சரி, இந்த கடப்பாக்கள் இருந்தா போதும், நம்ம வீட்லயே செக் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாங்கக்கா,
இதுல செக் பண்ணிட்டு தான் சந்தேகமா கொண்டாந்தேன், இப்படிதான் செக் பண்ணேன்.
முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆ இது வருஷம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கா.
ம் ம் ம்
ஆ
ஓகேண்ணா. இது எவ்வளோண்ணா?
இருங்கப்பா. இது ஒரு பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா போகுங்க.
ஓகேண்ணா. ம் சின்ன ஜரி.
சின்ன சரி. ஆமாங்க. இது ஒன் சைடு பாட்டு.
சரி சரி. One side border.
ஆமாங்கக்கா.
ஆமாம் ஆமாம், one side border.
இது வந்து ஒரு செவன் தௌசண்ட் கிடைக்கும்.
Seven thousand வாங்கிக்கோ.
செவன் தௌசண்ட் கிடைக்கும்க்கா. ஏழாயிரம் ரூபாய் இது.
ஏழாயிரம் ரூபா.
ஆமாங்க.
இது
இது ஒரு பதினோராயிரம் ரூபாய்க்கு போகுங்கக்கா.
பதினோராயிரம்.
பதினோராயிரம் ரூபாய்க்கு போகுங்கக்கா.
எவ்வளோ ஆச்சுங்க?
இந்தா இருங்க, பார்த்து சொல்லிடுறேன்.
என்னால அஞ்சு சாரி தான் சுமக்க முடிஞ்சது.
அப்படிங்களா?
ஆமா. சரி, இதுக்கு எவ்வளவு வருதுன்னு முதல்ல பார்ப்போம்.
இது வந்து ஒரு ஏழு ஐநூறு போட்டு தரேன்க்கா.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்க.
இல்ல கரெக்டா கேட்டுக்க பாருங்க, எல்லாம் அதே ரேட் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்.
நான் அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுண்ணா.
சரி, ஒரு ஐநூறு சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் போட்டு தரேன்க்கா.
ஏன்னா எல்லாத்துக்கும் சுத்தி சேர்த்து போட்டு கொடுண்ணா. நான் புது கார் வாங்கலான்னு இருக்கிறேன்.
சரி சரி
இதெல்லாம் வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு என்ன பண்றது?
சரிங்கக்கா சரிங்கக்கா. ஒண்ணு சொன்ன நாலு அஞ்சு ஆறு ஏழு, மொத்தம் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் வச்சுக்கா.
எழுபத்தி மூணாயிரமா? என் வீட்டுல இருக்கிறத கொண்டாந்தானே நான் குட்டி வீடே வாங்கிடலாம் மாட்டேங்குது.
எழுபத்தி மூணாயிரம் ரூபாய். அப்படியே இருக்கிற பூரா கொண்டு வந்து செக் பண்ணி வீட்டுல கடப்பாக்களை செக் பண்ணி பார்த்துட்டு நான் இருக்கிறத கொண்டு வந்திருக்கேன். நல்ல ரேட் கொடுத்துறேங்க.
என்னால வர முடியாது.
இன்னும் கொரியர் பண்ணுங்க.
பஸ்லயே பஸ்லயே கொரியர்லயே அனுப்பிச்சுக்கலாம்.
கொரியர் அனுப்பிச்சு விட்டுருக்கா. நான் அட்ரஸ் வந்து போட்டு விடுறேன்.
சரி, நான் கொரியரோட பில் அனுப்பிச்சுட்டா எனக்கு பணம் அனுப்பிச்சுட்டு.
நீங்க அட்ரஸ் பார்த்து உங்களுக்கு கொரியர் பண்ணுங்க. ஆஹ் அனுப்பிச்சு உடனே ஜிபே பண்ணிடுவேன். நீங்க ரசீதை மட்டும் காட்டினா போதும். கொரியர் அனுப்பிச்சுட்டேன்னு உங்களுக்கு ரிசிப்ட் தர்றாங்களா, அந்த ரிசிப்ட் எனக்கு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சரிங்க. ஆ, அஞ்சு லட்சத்துக்கு நான் வச்சிருக்கிறேன் சாரி பீர்வால எடுத்து போட்டிருக்கிற எல்லாத்தையும்.
அப்புறம் கொண்டு வந்திருக்கா, கொண்டு வந்திருக்கா.
எனக்கு பணம் கொடுங்க முதல்ல.
அப்படி சந்தோஷம்.
முதல்ல போய் அட்வான்ஸ் பே பண்ணிடலாம் காருக்கு.
அவ்வளவுதான்க்கா. அக்கா மொத்தம் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் உங்களுக்கு தரணும்க்கா. எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் தரணும் உங்களுக்கு.
அப்படியா?
இல்ல இந்த பாத்துங்க, எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்.
ஓ சூப்பர் சூப்பர்.
இந்தாங்க, இதுல ஒரு இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது
பத்தாவுக்கு எங்கெங்க இல்லைன்னா இருக்கிறீங்க?
இன்னும் மூணு ரூபா தரணுக்கா உங்களுக்கு.
எவ்வளோண்ணா?
மூவாயிரம் ரூபாய் தரணும். எழு ஆமா, எழுபதாயிரம் இருக்கு.
மூவாயிரம் ரூபாய் தரணுமா? சரி சரி சரி.
ஏழு இந்த மூணாயிரம் ரூபாய் தரணும் உங்களுக்கு.
ஓ ஓ ஓ ஓ காசு மேல காசு வந்து கொட்டுகிற வேலை இது. வாசக்கதவ ராசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. தட்டுனா தட்டட்டும் நொட்டுனா ஆனந்த கை காசுதான் சுக்கிர மச்சத்தில் மச்சந்தான் மச்சத்தில் வந்தது கை காசுதான்.
அந்த மூணாயிரம் ரூபாய் உங்களுக்கு பேலன்ஸ்.
ஸோ இனி வந்து ஃபுல்லாக நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். நம்ம சாரி எப்படி செக் பண்ணுறது, வாட்ஸ்அப் மூலியமாக எப்படி வாங்குறது, ஸோ பணம் எப்படி வந்து நம்மளுக்கு அனுப்புகிறாங்க, இதெல்லாமே டயட்டாலாம் நம்ம அண்ணார் சொல்கிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அண்ணா அண்ணா நம்ம கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா உங்களை தேடி தேடி வந்து எப்படி கண்டுபிடிச்சிட்டோம் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கக்கா. வணக்கம்க்கா. சரிங்கக்கா.
நம்ம கடை மக்களுக்கு சொல்லிருங்கண்ணா.
ஆ coimbatore ல பூ மார்க்கெட் பகுதியில, அதாவது வந்து Srivaripattucentre ஒரு ஒன் இயர் ஆச்சுங்க.
ஆ சரிண்ணா, okay. ம் சரிண்ணா சரிண்ணா.
இந்த நல்ல விலைக்கு வாங்குறோம் ஓட்டு பட்டு சரி சேர்த்து.
இல்லை நான் நேற்றுல ரயிலே பார்த்தேன், இப்ப வந்த பாட்டி பார்த்தேன், அவங்க கிட்ட வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
வேண்டானாங்க, நான் பாட்டு ஷூட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம மக்களுக்கு போய் சேரணும்ல.
ஆமாங்க, ஆமா கரெக்டுங்க.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எட்டு சாரிக்கு பதினாறாயிரம் கொடுத்துருக்கீங்க.
சந்தோஷம். பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
அது சின்ன பார்டர் தான். அவங்க கொடுத்த சாரீஸ் எல்லாம் அங்க இருக்கு, அவங்களும் போயாச்சு.
சின்ன ஆமா. ஆ
சோ அவங்க கொடுத்த சாரீஸ் நீங்க ரீல்ஸ்ல பாப்பீங்க பாரு, அங்க இருக்கு. அதெல்லாம் எடுங்க, நான் பாக்கலாம்.
ஆ
இதெல்லாம் தான் உரைக்கும் போது நான் காமிச்சிருந்தேன்.
இந்த மாதிரி சாரீஸ்.
ஆமா, உரைச்சு நான் அந்த ரீல்ஸ்ல காமிச்சிருந்தேன்.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து ஒரு சன்ன பாட்டு தான்.
இதெல்லாம் சரிண்ணா,
இது வந்து ஒவ்வொரு ரேட்டு ஒரு இதா போட்டுருக்கா. மொத்தம் டிஷ்ஷு புடவையும் இருக்குது.
ஓகே. ம் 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 ஓ, டிஷ்யூ இருக்கு.
ஆமா, டிஷ்ஷு புடவை இந்த மாதிரி புடவை எல்லாம் வந்து முப்பதாயிரம் ரூபாய், முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ ம் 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 சரிண்ணா சரிண்ணா.
இந்த மாதிரி புடவை எல்லாம் வந்து நல்லா டிஷ்ஷு புடவை. இதெல்லாம் நாங்க ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம்.
இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்களா?
ஆமாங்க, ஃபுல் டிஷ் இது.
சரிண்ணா சரிண்ணா.
ஆமா.
ம் குறைச்சிடலாமா?
ஆ பாருங்க, இந்த மாதிரி ஒயிட் கலரா வந்ததுன்னா டிஷ்ஷு, ஃபுல் டிஷ்ஷு புடவை.
ம் சரிண்ணா சரிண்ணா. ஆ
பாருங்க, இந்த மாதிரி ஒயிட்டா வந்ததுன்னா டிஷ்ஷு புடவை நல்ல ரேட்டு கொடுப்போம்.
ம் சரி.
வெறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த புடவை வாங்குறோங்க.
ஓ ஓ சரி சரி சரிண்ணா, பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க.
ம்
இந்த புடவை வந்து ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம்.
ஆனா ஆன்லைன்ல எல்லாம் கேட்பாங்க, நாங்க வெவ்வேறு ஊர்ல இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி நீங்க வந்து கொடுப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்க. எங்களுக்கு கொரியர் பண்ணீங்களாவே போதுமே, உங்களுக்கு நான் ஜிபே பண்ணி விட்டுருவோம்ல.
சரி, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது இது ஒயிட்டா இல்ல காப்பரான்னு?
நீங்க உங்க வீட்டுல இந்த கடப்பாக்கள்லாம் கிச்சன்ல போட்டுக்கிறீங்கல்ல, ஆஹ் அந்த கலர் நீங்க உரசி பார்த்து ஒயிட் கலர்ல வந்ததுன்னா நல்லா ஜெருங்க.
ஓ, அந்த கல்லே போட்டு என்னை பாருங்க, பீர்வா பாத்துட்டு கிச்சன்ல இருக்கிற கடப்பா கல்ல தேய்ச்சிட்டே உட்காந்துட்டு போறாங்க.
ஆஹ் ஆமாங்க.
அதுல வந்து சிவப்பு வந்தா காப்பரு, ஒயிட் வந்தானா வெள்ளி.
சேர்த்து வந்தா காப்பரு, ஒயிட் வந்தா வெள்ளி ஜருங்க.
அப்படியே பேக் பண்ணி இங்க அனுப்பிச்சு விட்டுருங்க.
அனுப்பிச்சு விட்டுருங்க. நம்ம வாரிப்பட்டு சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா நல்ல ரேட்டு கொடுப்போம்.
சரி, ஓகே.
ஆமாங்க.
ஜிபே பண்ணி விட்டுருவீங்கல்ல?
அழகா ஜிபே பண்ணிடுவோம், போன் பே, எங்க அட்ரஸ் லொகேஷன் அனுப்பிச்சு விட்டு வர்றோம்.
ம் ஓ சூப்பர் சூப்பர்.
நீங்க கொரியர் வந்து அந்த ரசீதை காமிச்சீங்கன்னா போதும், நாங்க அப்பவே பேமெண்ட் பண்ணிடுவோம்.
ஓ ஓ ஓ அப்படியா? சரி சரிங்க.
ஆஹ் கூகுள் பே பண்ணி விட்டுருவோம்.
ஓ super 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 super.
ஆமாங்க.
கொரியர் அனுப்பிச்சாச்சுனாவே உங்களுக்கு பணம் வந்துரு.
ஆமா, அங்க எனக்கு ரசீது மட்டும்
சாரி இங்க வருதோ இல்லையோ வந்துரு பணம்.
ஆமாங்க
சோ அதுவும் இல்லாம நீங்க வீடியோ கால்ல அந்த சாரி காமிச்சிடணும். அப்பதான் இது எவ்வளவுன்னு கண் பார்வையிலேயே நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க. ஆ அதெல்லாம் நீங்க வீடியோ கால் பண்ணீங்கன்னா சில எவ்வளவு அமௌண்ட் போகுது என்னங்கிறத பார்த்து சொல்லிடுவோம். நீங்க கொரியர் பண்ணிட்டு அந்த ரசீது மட்டும் காமிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஜிபே போன் பே பண்ணி விட்டுருவேன்.
ஓ சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ நல்ல ரேட்டு போடுவோம்.
இல்ல நானெல்லாம் இதெல்லாம் வந்து பாத்திருக்கிறேன், இதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு நினைச்சேன்.
சரிங்க.
ஆனா உண்மையிலுமே நீ நான் என் கண்ணால நான் பார்த்தேன்.
ஆ கஸ்டமர் வந்து தான் இருப்பாங்க.
நீங்க அப்படியே எடுத்து அப்படியா?
பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு கஸ்டமர் வந்துட்டே தான் இருப்பாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அப்ப coimbatore க்குள்ள நீங்க நல்லா பெருசா பண்றீங்க.
ஆமாங்க, coimbatoreல number one shop Sri Varipattu centre.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆமாங்க, எப்படி நிலைமையில இருந்தாலும் எப்படி டேமேஜ் இருந்தாலும் வாங்கிக்கலாங்க.
ஓ டேமேஜ் அதான் நீங்க ஜரி கொடுத்தாலும் கூட போதும்.
ஆஹ் எப்படி கிழிஞ்சா எனக்கு ஜரிகை மட்டும் கொடுத்தாலே போதும்.
ஜரிகை மட்டும் நீங்க அப்படியே எடுத்துட்டீங்க பாத்துருங்கண்ணா.
ஆமாங்க, இந்த சேலையை கட் பண்ணி வெறும் ஜரிகை கொண்டு வந்தீங்கன்னா கூட போய் நல்ல ரேட்டு கொடுத்துருவோம்.
ஆனா பிளவுஸ் எல்லாம்னா ஏன்னா இதுலயே தான் நம்ம பிளவுஸும் தைப்போம்.
பிளவுஸ் எல்லாம் நான் வாங்கிக்கிறோம். ஆ அப்படிங்களா? அப்படின்னா கொண்டு வந்துருங்க பிளவுஸ் நல்ல ரேட்டு போதும்.
அது வேற அஞ்சு பிளவுஸ் இருக்க மாட்டேன்.
ஆமா இருக்கு, அதை வாங்குறேங்க. பிளவுஸ் வாங்குறேங்க, நல்ல ரேட்டு கொடுப்பேங்க.
ஓ சரிண்ணா சரிண்ணா சரி.
ஆஹ் பிளவுஸ் தனியா ரேட்டு, சேரீ தனியா ரேட்டு.
அப்படியா?
ஆமாங்க, நல்ல ரேட்டு தருவோம். இந்த சேலையில பாருங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்.
இதா?
ஆமாங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம் இந்த புடவை.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க, அதனால வெளிக்கடையை போய் நம்பி ஏமாறாதீங்க. ஸ்ரீ வாரிப்பட்டு சென்டர் வாங்க, நல்ல ரேட்டு கொடுப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஆமாங்க, எப்பவுமே நம்பிக்கையான கடை ஸ்ரீ வாரிப்பட்டு சென்டர் தாங்க. coimbatore எங்க விசாரிச்சுனாலும் பாருங்க, கடைசி நம்ம கடைக்கு வந்துட்டு தான் போய் கொடுத்துட்டு அந்த அளவுக்கு நம்ம கரெக்டா ரேட்டு கொடுப்போம்.
சரிண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா. பரவாயில்லண்ணா, சூப்பரா பண்றீங்க.
சரிங்கக்கா,
ஸோ ஸ்பாட் கேஷ்ல நம்மளுக்கு வந்து நம்ம சாரி கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு எப்படி வேணாலும் சரி, ஜிபே பண்ணுமா ஜிபே பண்ணி விட்டுருவோம். உங்களுக்கு ரெடி கேஷ் வேணுமா கேஷா கொடுத்துருவோம், ஸ்பாட் கேஷ்.
சரிண்ணா, சூப்பர்.
சரிங்கக்கா.
இது பிளவுஸாண்ணா?
ஆமா, பிளவுஸுங்க. இது பிளவுஸ் தனியா கொடுத்தீங்கன்னா இது ஆயிரம் ரூபாய் எடுப்போம்.
சரி.
ஒவ்வொரு கடையும் நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க.
ஓ சரி சரி.
எங்க கடையில வந்து பிளவுஸ் தனியா சேரி தனியா ரேட் போடுவோம்.
ஆமா. ஓ சரி சரி சரி.
பிளவுஸா இருந்தா தனியா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். ஆமாங்க, நல்ல ரேட்.
பரவாயில்லண்ணா, சூப்பர்ண்ணா. ஏன்னா சாரியும் பிளவுஸும் கொண்டு வருவாங்க.
ஆமா, அவங்க ஒட்டு ரேட் போட்டு வாங்கிக்குவாங்க.
ஏன்னா சாரிக்கு தான் நான் கொடுக்க முடியும், பிளவுஸ் கொடுக்க முடியாதுன்னு எடுத்து வச்சிருவாங்க.
ஆமா, அதனால ஆமாங்க ஆயிரம் ரூபாய் தனியா நல்ல ரேட் தருவோம்.
பரவாயில்ல, நீங்க பிளவுஸுக்கும் கொடுக்குறீங்க. பரவாயில்ல, சூப்பர்ண்ணா.
பத்தாவதுக்கு இந்த கிழிந்த ரூபாய் நோட்டுல இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப இந்த எலி கடிச்ச நோட்டு, கரையா நரிச்ச நோட்டு, அது எந்த நிலைமையில எப்படி இருந்தாலும் நூறு ரூபாய்க்கு எழுபது ரூபாய் கொடுத்துருவோம்.
ஆமாண்ணா. ம் அப்படியா?
ஆஹ் ஐம்பது ரூபா, நூறு ரூபா, இருநூறு ரூபா நோட்டு, ஐநூறு ரூபாய் புது நோட்டு வந்து அதுல எப்படி கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நூறு ரூபாய்க்கு எழுபது ரூபாய் கொடுத்துருவோம்.
சரி, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
எப்படி கிழிஞ்சாலும் கொண்டு வந்துருங்க. ஆமா, மக்கள் நிறைய பேர் வச்சுட்டு அவதிப்படுவாங்க, மாத்த முடியலன்ட்டு.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு சோசியல் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஓகேங்கம்மா.